நள்ளிரவில் விழித்து இந்த துஆவை சொல்லும் ஒருவரை அல்லாஹ் மன்னித்து அவர் கேட்ட வேண்டுதலையும் நிறைவேற்றுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு பங்குதாரர் இல்லை. ஆட்சி அவனுக்குரியது, புகழ் அவனுக்கே உரியது. அவன் எல்லா பொருள்களின் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் குறைகளற்றவன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. அல்லாஹ் மிகப் பெரியவன். உயர்ந்தவனும் மகத்தானவனுமான அல்லாஹ்வின் துணையில்லாமல் பாவத்திலிருந்து விலக எந்த ஆற்றலும் இல்லை. நன்மை செய்ய எந்த சக்தியும் இல்லை.